ரேகாம்மா அழாதம்மா, ஆக வேண்டியது பாப்போம்மா. தெரிசாம்மா, நீ உங்க அப்பா எல்லாத்துக்கும் போன் அடிச்சு சொல்லு.
சரி அத்தம்மா.
எம்மா, இப்படியே போட்டு வைக்க கூடாதும்மா. ஊருக்கெல்லாம் சொல்லி வெளியே கொண்டு வச்சிருவோம்.
ராதா ராதா எங்களை விட்டுட்டு போயிட்டியே ரோசா பூ மாலை போல. அட கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சோமே கருப்பட்டி காப்பி போல. தென சுக்கு காப்பி நீ கேட்டுக்கொண்டியே, இப்ப வாய பழந்து நீ செத்து விட்டியே. நீ இல்லாம எங்க அக்கா இல்ல. ராசா மாதிரி வாழ்ந்தவர் இப்படி போயிட்டாரே. பேரபுவை கூட்டுவாங்க, ஹாஸ்டல்ல இருந்து பேரபுவை கூட்டுவாங்க.
எம்மா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுமா. ஊர்ல எல்லார்ட்டையும் அப்பா சொல்லிடுவாரு. எல்லாம் தயாராயிருமா. வெளியே ஊருக்கெல்லாம் தெரியுத மாதிரி போனத்தை வச்சுட்டு சாயந்தரம் போல எடுக்கணும்.
யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ? நீ தானே பாடியே கொன்னுட்ட. அப்படி சொல்லாதக்கா, அப்படி சொல்லாதே. என்ன பெத்த ராசா என்ன விட்டு போயிட்டியே.
சித்தி, அப்பாக்கு என்னாச்சு?
அப்பா நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாருப்பா, இனி வர மாட்டாரு.
எங்கேயும் போல படுத்து கிடக்காரு.
ஐயோ, இந்த பச்சை மண்ணுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேனோ?
மொட்டை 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 மண்டை சித்தி, 5 ரூபா கொடு.
அமைதியா உட்காருப்பா, இப்படிலாம் செய்யக்கூடாது.
மொட்டை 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 கிழவி மொட்டை மொட்டை கிழவி புருஷனோ மொட்டை.
திரிசாம்மா, ரொம்ப நேரம் வெயில்ல உட்காராத. நீ வேணா ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கியா?
வேண்டாம் விஜய், அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டு துஷ்டில.
அதுக்கு இல்லம்மா, மாசமா இருந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, அதான் சொன்னேன்.
இல்ல விஜய், இப்பதான் ஒரு பிளேட் இட்லி சாப்பிட்டு வந்தேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
மொட்டை மொட்டை கிழவி மொட்டை கிழவி புருஷன் மொட்டை கிழவி மவன் மொட்டை மொட்டை குடும்பம் மொட்டை குடும்பம்.
பிறகு சித்தி வந்து அடிச்சு விட்டுருவேன். மண்டையை விடு, மண்டையை பிடிச்சு தடவாத வலிக்கு.
5 ரூபா வேணும், 5 ரூபா வேணும், மொட்டை கிழவி கொடு, இல்லைன்னா அங்க போய் நீ பாடையில படு.
விஜய், இந்த பையில கூட்டு போப்பா.
தம்பி இங்க வாமா.
போலே மொட்டை மொட்டை.
ஓவர் வாய் சேட்டை, அதான் இவனை ஹாஸ்டல்ல போட்டிருக்கு.
அப்பா அப்பா, கல்யாணம் பண்ணி வைக்காம போயிட்டியே, நான் என்ன செய்வேன்? விஜய் பாவம், ரேகா, இதுக்கப்புறமாட்டு எப்படியாவது வீட்டை பேசி கல்யாணம் பண்ணி வச்சிரு.
நானா மாட்டேங்கிற, எங்க அம்மாவும் பெரியம்மாவும்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த வரத்துக்கு வராவோ.
அடுங்கடா என்னை சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி, அடுங்கடா என்னை பத்தி நான் வெடி போட்டு கொல்ல போறேன்.
இம்ம யார் இந்த மெண்டலு வெடியை கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கு போனத்துக்கிட்ட?
தாத்தா தாத்தா எந்திரி தாத்தா, நம்ம விளாடலாம்.
எம்மா யாரும்மா நீ? அங்க போ.
மொட்டை தாத்தா, நானும் இவரும் ஃப்ரெண்டு, ஒன்னாதான் பள்ளிக்கூடத்துல படித்தோம். இப்படி படுத்த இடக்காரு, எந்திரிக்க சொல்லுங்க.
எம்மா அவர் செத்துட்டாருமா, தள்ளி போ.
ஏந்திரு தாத்தா, ஏந்திரு, ஏந்திரு அஞ்சலி, ஏந்திரு. உன் தாத்தா ஏந்திரியா, வெடியை கொண்டு வாயில விட்டுருவேன்.
ஏம்மா, இப்படிலாம் கலாட்டா பண்ணக்கூடாது, போம்மா.
யோ மொட்டை, வெடிய வாயில விட்டுருவேன், ஓடிரு. நீ தானே தாத்தாவை கொன்ன. உன் மூஞ்ச பார்த்தாலே திருட்டு மூஞ்செல்லாம் இருக்கு.
ஐயோ, என் தெய்வத்தை நான் கொல்லுவேனா?
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாய பூக்கள் எங்கும் வீங்கும். நாளை நம் தாத்தாவை மண்ணிலே போடுவோம், எங்கும் உலாவும் அவர் ஆவிதான்.
என்ன மெண்டல் கணக்கா இப்படி கடந்து ஆடுதுவோமா? யாருமே நிறுத்த மாட்டுக்கோவளே.
ஏம்மா, நமக்கு முந்தி ராணி வந்து ஆடிட்டு கிடக்கா.
ஏன்டி இந்த ராணி இப்படி பண்ணிட்டு கிடக்கா? செத்த வீட்டில் வந்து இப்படி ஆடணும் மாட்டி.
மீனாட்சி பாட்டிக்கு அக்கா இப்படி ஆயிப்போச்சு, எதுவும் வருத்தப்படாதுங்க. சரி, ஏதோ கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, ஆத்மா சாந்தி அடையட்டும். இளிச்சக்கா, நீங்க போய் மாலையை போட்டு வந்துருங்க.
எம்மா, வருத்தப்பட்டுக்கிடாதுங்கம்மா, என்ன செய்ய முடியும்? அவர் வீதி போயிட்டு சேர்ந்துட்டாரு. கடையில் கிடந்து அவரும் கஷ்டப்பட்டு உங்களையும் கஷ்டப்படுத்தாம போயிட்டாருன்னு சந்தோஷப்பட்டு கிடங்க. என் ராசா அவரு, என் ராசா.
எங்க அம்மன் அடிக்கி ராசா ராசான்னு அவர் எத்தனை வாட்டி சுக்கு காப்பி கேட்பாரு, வா போட்டே கொடுக்க மாட்டாவோ.
மனசு தளர விடாதுங்க. ஆமாம், மாவன் இருக்கா, மாமன் இருக்கா, அவனுக்காகவாவது நீங்கள் வாழணும். நீங்கள் அழுதழுது சேர்ந்துடாதீங்க போய். என் பிள்ளைக்கு இன்னும் ஒரு கல்யாணத்தை கூட பண்ணி வைக்காம போய் சேர்ந்துட்டாரு. இனி நீங்கள் பிள்ளைகளுக்காக நல்லபடியாக வாழுங்க. எட்டி ஓரமாக உட்காந்துருவோம் வாங்க.
திரிசா பாவம், மாசமா இருந்துக்கிட்டு வெயிலெல்லாம் வந்து உட்காந்துருக்கா.
ஆமாட்டி, அந்த பிள்ளைய யாராட்டும் உள்ள போக சொல்லுங்க.
ஏன் விஜய் மொட்டை, உன் பொண்டாட்டியை உள்ள அனுப்பு.
அப்போ அம்மாட்டுக்காக்கா.
பஞ்சாயத்து தலைவரை இன்னும் காணும். சம்மந்தார் வீட்டுக்கு மொத ஆளா வர வேண்டாமா? பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டாமா? இந்நேரம் எங்க ஒளிஞ்சு போனாரு?
ஒரு டூர் கூட ஒழுங்கா போடுறதுக்கு அவருக்கு துப்பு கிடையாது. விடிய விடிய கிளம்பிட்டு இருப்பாரு. அவர் பொண்டாட்டி காமாச்சிருக்க விடிய விடிய மேக்கப் போட்டுட்டு இருக்கும்.
தலைவருக்காக வெயிட்டிங், என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றதுக்கு கண்டிப்பா இந்த மீனாட்சி அம்மா சண்டை இருக்க போது தலைவர்கிட்ட. அது வேற நடக்குமா? போச்சு போ. மைனியோ, பசிக்கு சாப்பிடலான்னு உள்ள போன கிச்சனுக்குள்ள டைனிங் டேபிள்ல ஒரு சாப்பாடும் இல்ல. என்னாச்சு?
நான் தாம்மா ஒளிச்சு வச்சிருக்கேன்.
எதுக்கு மைனியோ, வீட்டுக்கு வள வந்த பிள்ளைக்கு ஒரே சாப்பாடு கூட போடாம ஒளிச்சு வச்சிருக்கியோ?
ஏம்மா, ஊருக்குள்ளே துஷ்டி விழுந்துட்டலாமா? அதனால நம்ம முறைப்படி, அதாட்டி எங்கள் குடும்ப முறைப்படி, புதுசாக கல்யாணம் ஆகி வந்த மருமவ வீட்டில் சாப்பிடக்கூடாதும்மா.
ஏ அப்பா, ஊர்ல எவன் எவனோ செத்தா அதுக்கு நான் பட்டினி கிடந்து சாக முடியுமா? சோத்த போடுமா.
சோறு போடுதேம்மா, ஆனால் நம்ம தட்டுலையோ இலையிலையோ திங்கக்கூடாதும்மா. நீ அங்கே போய் உட்காரு, தரையில் சோறு போடுதே.
பெரும் தரையிலையா? எனக்கு புரியல.
ஆமாம்மா, நம்ம குடும்ப வழக்கப்படி நம்ம ஊரில் யாராவது துஷ்டி விழுந்தாவனா அப்படிதான் செய்யணும். அங்கே உட்காரு, சாப்பாடு கொண்டாரேன்.
மைனியோ, நீங்க ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க, எனக்கு எரிச்சலா இருக்கு தெரியுமா?
எரிச்சப்பட்டா வாழ முடியுமாம்மா? அங்கே உட்காரு, வாரேன்.
சரி, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த நாள்ல இருந்து ஒரே நிம்மதியே இல்லப்பா. இந்த பொம்பளை ஒண்ணு நான் பாடா படுத்தி சாவடிக்கு.
மண்ணில் உட்காந்து தின்னாலும் திரும்ப சாப்பாடு வேண்டாம்னு சொல்ல மாட்டா போல.
துஷ்டி துஷ்டிங்காவோ நம்மள அங்க போகவும் விட மாட்டாவோ. கேட்டா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு அது இதுவும் பாவம் பேய் பிடிச்சிருமா. நானே பெரிய பேயி. சாப்பாடு கொண்டு வர சொன்னா கையில ஏதோ விளக்கெல்லாம் கொண்டு வருது. மைனி இது எதுக்கு விளக்கு? கோயிலுக்கா போறோம்?
அமைதியா இருமா, கேள்வியா கேட்டுக்கொள்ளாத.
எம்மா மண்டையில என்ன வைக்கிய, தீ பிடிச்சிராம.
நம்ம குடும்ப வழக்கப்படி பெருந்தரில் சாப்பிடும்போது மண்டையில விளக்கு ஏத்திக்கிடணும்.
எம்மா இவங்க குடும்பத்துல என்னென்னலாம் வழக்கம் இருக்கோ தெரியலையே, சாவடிக்காவளே.
ஆ, இப்ப சாப்பிடலாமா?
என்னத்தை சாப்பிடுறது? விளக்கையே சாப்பிட முடியும்? சாப்பாடே போடல. எப்படி நான் குனியாம சாப்பிட முடியும்? வாயை பிளந்துதான் திங்கணும்.
இருமா இருமா, போடுதேன் போடுதேன்.
மைனி இது என்ன வெறும் சோறு மட்டும் இருக்கு?
ஏம்மா குழம்பு ஊத்தி திங்க கூடாதுமா, ஊர்ல துஷ்டி விழுந்துட்டுல.
ஏ அப்பா, இதுக்கு சோத்தை போடாம இருக்கலாம். வெறும் சோறு தின்னு விக்கி சாவணுமா? சரி பரவாயில்ல திங்க. யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ.
நல்லா தின்னுமா, சோறு வேணாலும் வாங்கிக்கோ.
ஆமா, இந்த வெள்ளைச்சோரை தின்னு விக்கி சாவதுக்கா? நானே பசி ஓடி திங்க போங்க.
கூடிய சீக்கிரம் மெண்டல் ஆயிருவா.
ஊர்ல இனி யாரும் சாவக்கூடாதுமா. செத்தாங்க நமக்கு தரையில மண்சோறும் மண்டையில சுட சுட விளக்கும் கொண்டு வச்சிருந்தாவோ.
நாடகம் இன்னும் போடாம இருக்கான். நேராயிட்டு டைமுக்கு போட மாட்டானுவ, விளம்பரத்தை போட்டு கொள்ளுதானுவோ.
அட நாடக கிறுக்கே, இப்படி என் மண்டையில சூட வச்சுட்டீங்கன்னா என்ன செய்வேன்? ஏன் இந்த கஷ்டங்கள்?
எம்மா நாங்க வந்துட்டோம்.
ஏ ராசா வந்துட்டியா? அவளும் வந்துட்டா போல வெளிநாட்டுக்காரியும்.
Hi aunty.
ஏழை வெளிநாட்டு வேலைலாம் முடிஞ்சுதா? என்னெல்லாம சொன்னிய பேப்பர் ஒர்க்கு
எல்லாம் முடிஞ்சதுமா. இனி ரோஸ் இங்க இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. நீ நம்ம கூட தான் இருப்பா.
ஆ சாப்பாடெல்லாம் இருக்குல்ல, சாப்பிடவா சாப்பிடவா.
மருந்து ஊத்துமா, அப்பதான் நான் சொல்றது உனக்கு விளங்கும்.
சாம்பார் தாம்ல வச்சேன்.
ரோஸ் சாம்பார் ஓகேவா?
Yes, I like sambar.
ஏ பனிமலர் பாட்டி ஓய், ஊருக்குள்ள துஷ்டி விழுந்துட்டு வாங்க.
சத்தமா பேசட்டி ஒன்றும் கேட்கல.
இக்கா யாருக்கு என்னாச்சு?
நம்ம பஞ்சாயத்து தலைவர் இருக்காவளா, அவங்க திரிசாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காவளா, அந்த வீட்டில் உள்ள ஒரு பெரியவர் தான் தவறிட்டாரு.
ஐயோ சரிக்கா, நாங்கள் ட்ரெஸ் மாத்திட்டு வாரோம்.
நீ எப்போ வெளிநாட்டுல இருந்து வந்த? ஏட்டி ரோஸு, எங்களெல்லாம் மறந்துட்டேன்னா இப்பெல்லாம் பேசவே வர மாட்டுக்க.
Hi nettavalli.
ஆமாம், இதை மட்டும் சொல்லு போ.
இக்கா இப்போதாங்க வந்து நிற்கும். துஷ்டிக்கு வரணும்லாக்கா நீங்கள் போங்க, நான் அம்மா கூப்பிட்டு வாரேன். ரோஸ் வரமாட்டா.
ஏன்டே ரோஸை கூட்டு வர மாட்டுக்க? நம்ம ஊர் துஷ்டியெல்லாம் காட்டு.
அவ ரொம்ப பயப்படுவாக்கா, நான் அம்மாவை கூப்பிட்டு வாரேன்.
ஆ சரி சரி.
What துஷ்டி?
Nothing nothing. எம்மா வா நம்ம போவோம்.
சாம்பார் இருக்குல்ல.
சரி நீயும் சரிப்பட்டு வர மாட்டேன், நானே போகிறேன் போ.